கோவையில் ஜல்லிக்கட்டு போட்டி வெகு விமர்சையாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. கோவை செட்டிப்பாளையம் பைபாஸ் சாலையில் தமிழர் பண்பாட்டு ஜல்லிக்கட்டு பேரவை மற்றும் கோவை மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்தப்பட்டு வருகிறது. இதில் எண்ணூறு காளைகள் மற்றும் ஐநூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்த போட்டியை மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடங்கி வைத்தார். முன்னதாக கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் முன்னிலையில் மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து வாடிவாசலிலிருந்து ஒவ்வொரு காளையாக அவிழ்த்து விடப்பட்டுகிறது. அப்போது சீறிப்பாயும் காளைகளை போட்டி போட்டுக்கொண்டு மாடுபிடி வீரர்கள் அடக்கி வருகின்றனர். போட்டியில் வெற்றி பெறும் மாடுபிடி வீரர்கள் மற்றும் பிடிபடாத மாட்டின் உரிமையாளர்களுக்கு பரிசுகள் வழங்கப்படுகின்றன. போட்டியை முன்னிட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மேற்பார்வையில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
ஒரு வேஷ்டி சேலை ஒரு சேரு.
மாண்புமிகு துணை முதல்வர்.
Super super. ஒரு ஆள் பிடி தம்பி, தம்பி ஒரு ஆளு. அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விடு தம்பி, அங்கிட்டு தள்ளியெல்லாம் போய் பிடிக்காங்க. டை டை சூப்பர். ஒரு ஆள் விட்டுறாத தம்பி, விட்டு.